Vijayக்கு ஒரு ஆப்ஷன் என்னன்னா, எய்தர் DMK போறது, அது போக போறது இல்லை, இல்லையா Congress ஓட போகணும்.
ம்.
Congress ஓட போனா பலன் கிடையாது. ஏன்னா இவர் Congress உடையவே தவிர ஒரு சில Congress காரங்க இன்னும் திமுக தான் இருப்பாங்க, செல்வ பெருந்தகை போன்றவர்கள். எப்படி கம்யூனிஸ்ட்காரன் மாசத்துக்கு பதினஞ்சு கோடி வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க, எப்படி இந்த மற்ற கட்சிகள்லாம் சந்தா கூட்டணி, இஎம்ஐ ஈக்குவல் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் கூட்டணி, அந்த மாதிரி இருப்பாங்க. ஆக Vijayக்கு ஒரே ஒரு ஆப்ஷன், கண்டிப்பாக பாஜக பக்கம் வருவார் என்ற ஒரு எண்ணிக்கை அவருடைய ஆதரவாளர்கள் மனதில் இருப்பதாகத்தான் எனக்கு தெரிகிறது. பாஜகவும் அதை வரவேற்கான ஒரு கவர்மெண்ட்டை நீ கையில வச்சுக்கணும், ரெண்டுத்தையும் you can't ஆன்டகனைஸ்.
ம்.
அந்த அந்த ரீதியில் தான் செல்லுகிறாரோ என்று. ஒருவேளை நாளைக்கு டபால் பல்ட்டி அடிச்சாலும் அடிச்சு விடலாம். அவருடைய இனிமேல் அவருக்கு வரக்கூடிய காரணம் திமுக வந்து அவர் நல்ல நெசுக்கிறதுக்கு பார்ப்பாங்க, அமுக்கிறதுக்கு பார்ப்பாங்க, சப்ரஸ் பண்ணுவாங்க பொலிட்டிக்கலா. இது வந்து சினிமா இண்டஸ்ட்ரியும் கையில் இருக்குது. Is apart from emotional, நாற்பத்தோரு பேர் செத்து போனது, லீகல் இப்போ வந்து அந்த ஒன் மேன் கமிஷன் நேற்று வந்ததெல்லாம் போனது. இப்போ வந்து நேற்று நாலு பேர் I A S officer, I P S officer, revenue secretary வச்சு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சுன்னு எடப்பாடி பழனிசாமியே கேட்டிருக்காரு.
ம்.
எதுக்காக வரணும் அந்த அமுதா, அந்த அம்மா அம்மா அந்த அமுதா என்பவர் ஒரு கம்யூனிஸ்ட் பேக்ரவுண்ட் உள்ள ஐஏஎஸ் ஆபீசர். அவர் பிரதமர் செயலகத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டவர். நரேந்திர Modi யுடன் வேலை செஞ்சிருந்தவர். அந்த அம்மா எடுத்துட்டாங்க அவரை. காரணம், she has a left leanings.
ம்.
இப்ப அமித் இவன் நம்ம ஸ்டாலின் பிடிச்சி வச்சிருக்காரு. அந்த மாதிரி கூட ஒரு வருஷம் இருக்குது வேலை செய்யறதுக்கு. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள என்ன பண்ணணும்? திமுக ஆதரவா வந்து கனிமொழிக்கு சேலஞ்சா இருப்பாங்க அந்த அம்மா.
ஓ!
புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு விட்ட இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா Vijay மிக மிக ஒரு கேர்ஃபுல்லா தன்னுடைய காயின் நகர்த்துறாரு செஸ் போர்டில். அப்படிதான் பார்க்க முடியுது.
சரி, ஓகே சார். அப்ப இனிமே வந்து அவர் பரப்புரைக்கு போனாருன்னா வந்து பாஜக அதிமுகவை சாடாம திமுகவை மட்டும்தான் அதிகமா சாடுவாரா?
இல்ல, அவருடைய பாணி வந்து இப்போ அந்த செந்தில் பாலாஜியினுடைய பிரஸ் கான்ஃபரன்ஸ் இன்னைக்கு நான் பார்த்தேன், ஒரு மணி நேரம் போச்சுங்க.
ம்.
எந்த தமிழ் தொலைக்காட்சியும் பண்ணாத வேலையை ரெண்டு தமிழுக்கு எல்லா தொலைக்காட்சியும் அவருக்கு ஒரு அனுதாபம் இருக்கிறது. என்ன கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜி ரொம்ப ரொம்ப நல்லா ஆர்டிகுலேட் பண்ணார். என்னை பொறுத்த மட்டும் திமுகல செந்தில் பாலாஜி இன்னைக்கு பேசின மாதிரி மு க ஸ்டாலினால கூட பேச முடியாது.
<laughs>
நல்லா வித்தவுட் ரெஃபரன்ஸ், வித்தவுட் துண்டு சிட்டு பேசுறாரு நல்லா. இந்த இந்த வேடிக்கை ஏன் இன்னைக்கு அவரை ஃபீல்டு பண்ணாங்க? அரசாங்கத்தை நேற்று ஐஏஎஸ் ஆபீசர் பண்ணிட்டு எஃபெக்ட் இல்லை. ஏன்னா அந்த தேஜஸ்வி சூர்யா சொல்லிட்டாரு, நாங்க ஐஏஎஸ் ஆபீசர் மேல பிரிவிலேஜ் மோஷன் Parliament ல கொண்டுறேன்னு பேசியிருக்காரு தேஜஸ்வி சூர்யா. அவர் பார்க்க விடலை.
ஓ! ம்.
அதையெல்லாம் பார்த்து கொஞ்சம் Parliament ல இந்த இஷ்யூ வந்ததுன்னா என்ன பண்றது? பாஜக வந்து ஒரு எட்டு எம்பி வந்தாங்க, ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை.
ஆ.
இப்போ செந்தில் பாலாஜி கேட்கிற மணிப்பூர் போயிருந்த போதானே, இந்த கள்ளக்குறிச்சிக்கு கள்ளக்குறிச்சிக்கு போறதானே செந்தில் பாலாஜி,
ம்.
ஏன் போல? ஸோ அவர் வந்து இன்னைக்கு வச்சிருக்க பிரஸ் கான்ஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா அது Vijay பிரஸ் கான்ஃபரன்ஸுக்கு அகெயின்ஸ்டாகவும் Vijayக்கு பதில் சொல்லுவதாகவும் தான் இருக்கிறது. சிபிஐ வராமல் தடுக்கிறார் Vijay.
ம்.
சிபிஐன்னு வந்துட்டு வச்சுங்க, இந்த அஜித் கேஸ்ல சிபிஐ வந்தோடனே செல்வ பெருந்தகை பயப்படுகிறார். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வருகிறது. இதை அனைத்தும் பார்த்தால் Vijay ரொம்ப கேர்ஃபுல்லா போறாரு. கண்டிப்பாக மத்திய பாஜக தமிழகத்தை ஒரு சர்வே பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல ஒரு டிசிஷன் எடுத்துருவாங்க.
Okay sir. Sir அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்திருந்தாங்க சென்னைக்கு, வந்து எல்லாத்தையும் மீட் பண்ணாங்க, அங்க போய் கரூர்ல இருக்கிறவங்களாம் பார்த்தாங்க. அதே மாதிரி அவங்க பிரஸ் மீட் கொடுக்கும்போது Modi அவர்களே வரதா இருந்துச்சு, பட் இருந்த வேலைகள் இருக்கிறனால என்னால வர முடியாது. அப்ப Modi அவர்களே இங்க வந்திருக்கக்கூடிய பாசிபிள் இருக்கா சார்? அப்ப
இருக்கு இருக்கு இருந்தது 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 கண்டிப்பாக இருந்தது. காரணம், அவருக்கு ஒரு எப்பவுமே ஒரு அவருடைய பேக்ரவுண்ட் எப்படின்னு கேட்டீங்கன்னா, புஜ் என்று சொல்லக்கூடிய குஜராத் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி ஒன்றில் மாபெரும் பூகம்பம் வந்தது.
ம்.
பல ஆயிரக்கணக்கான பேர் இறந்தார்கள். ஆர் எஸ் எஸ் பயிற்சி காரணம்தான் நரேந்திர Modi யை அந்த புஜ் விஷயத்தில் கண்டிப்பாக உதவி செய்வதற்கு உதவிக்கரணத்தை நீட்டியார் முதலமைச்சர் என்ற ரீதியில் அந்த கிராமத்தையே மாற்றிட்டார்களே.
ம்.
நேபாளில் ஒரு பெரிய கட்டாஸ்ட்ரபி இருந்தது, டர்க்கியில ஒரு பூகம்பம் வந்ததுன்னா உடனே சாமான்லாம் அனுப்புறது, அந்த மாதிரி ஒரு நிவாரண பணிகளில் நரேந்திர Modi கவனம் செலுத்துபவர். ஒரு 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 பெரிய துயரம் என்றால் அந்த இடத்துல இப்ப பாருங்க, சின்ன சொல்றேன் விக்ரம், நரேந்திர Modi வந்து ககன்யான் வரத்துக்கு முன்னாடி அந்த ஹரிகோட்டால வந்திருந்தது சிவா என்று சொல்லக்கூடிய ஒரு சயின்டிஸ்ட். அவர் ஃபெயில் ஆயிட்டு தானே நரேந்திர Modi வெயிட் பண்ணிட்டு அந்த சிவாவை கட்டி பிடிச்சு கொண்டு ஆறுதல் கூறியவர், நீ வந்து அங்க டேக் ஆஃப் ஆகுது, கீழே விழுந்துருச்சு, கவலைப்படாத, ராக்கெட் பிஎஸ்எல்வி அதை பத்தி கவலைப்படாதுன்னு ஆறுதல் கூறியவர்.
ம்.
கொரோனா காலத்தில் நூத்தி நாற்பது கோடி மக்களை காப்பாற்றியவர் நரேந்திர Modi. அதை பின்னணியில் பார்த்தால் கரூருக்கும் நரேந்திர Modi வருவதாக இருந்தார், சில காரணங்களுக்காக வர முடியவில்லை. இதை தவிர நம்ம அம்மையார் Jayalalitha வை பார்க்க வந்தார். அப்போ வரக்கூடாதுன்னு சொன்னது சசிகலான்னு இப்போ தெரியுது நம்ம விஷயம். ஆக மொத்தம் அவருக்கு ஒரு ஒரு பச்சாதாபம் உள்ளவர் அவர். அவர் ஹீஸ் அலோன், இன்னும் அவர் குழந்தையா குட்டியா ஒண்ணுமே கிடையாது. அதனால அவருக்கு ஒரு அனுதாபம் இருக்கிறது. கரூருக்கு வருவதாக இருந்தார்.
ம்.
அதனால்தான் நிர்மலா சீதாராமன் அப்போ சொல்லியிருக்காரு. அது தவிர இன்னொரு இளைய பாரதம் நேயர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் தரேன். என்னன்னா, இன்று புதன்கிழமை அக்டோபர் ஒன்னாம் தேதி பிரதமர் செயலகத்திலிருந்து அந்த நாற்பது பேர்களுக்கும் இரண்டு இரண்டு லட்சம் ரூபாய் டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு நிர்மலா சீதாராமன் வந்ததுனால.
ஓ! ஓ!
பெரிய ஹெல்ப் அது. செய்ததை சொல்லுவாங்க. பேங்க் டிரான்ஸ்பர். அவன் அம்மா வந்திருந்த போது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட கேட்டு அந்த இறந்தவர்கள் பட்டியல், இறந்தவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய பட்டியல், இறந்தவருடைய துணைவியார் பெயரில் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் நேத்தி சாயங்காலத்துல இன்னைக்கு காத்தால கூட இந்த நாற்பது பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணியாச்சு.
ம்.
அதுதான் நரேந்திர Modi.
அதனாலதான் வந்து திமுக கவர்மெண்ட்டுமே வந்து அர்ஜென்ட்டா பத்து லட்ச ரூபாய் சீக்கிரமா கொடுங்கன்னு சொல்றது காரணமா சார்?
அதற்காகத்தான் ஏன் அதுக்காக Vijay கூட இருபது லட்சம் கொடுத்திருக்காரு, அதுவும் இல்லையா?
ம்.
Vijay க்கு இருபது லட்சம் கொடுத்ததனுடைய முதல் கட்டமே வரவேற்கப்பட வேண்டியது Vijay யினுடைய முயற்சிகள். ஏன்னா அவன் வந்து இறந்தவர்கள் பாதி பேர் கரூர், இறந்தவர்கள் பாதி பேர் Vijay யினுடைய ஆதரவாளர்கள், இறந்தவர்கள் அனைவரும் ஒரு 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 பக்தி உள்ளவர்கள் Vijay மீது. அதனால்தான் அவர் கொடுத்திருக்காரு. அதுலேயே சைலண்ட் ஆயிட்டாங்களே.
ம்.
Vijay யினுடைய அப்ரோச் பாருங்க, முதல்ல ஃபைனான்சியல் ஆஸ்பெக்டை பார்த்துட்டாரு, அப்புறமா வந்து லீகல் நேற்று வீடியோ கொடுத்துட்டாரு. இனிமேல் இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு பஸ்ஸில் போக மாட்டாருன்னு இது போவார். அப்ப என்ன பண்ணுவீங்க?
ம்.
ஒவ்வொரு இடத்த கரெக்டா வந்து ரெண்டரை மணிக்கு கரூர்ல வரேன்னா வந்துடுவாரு. இனிமேல் he will learn the lesson. ஒரு தடவை அடிபட்டதுன்னா நல்லா சட்ட அடி வாங்கியிருக்காங்க, அதனால they will reconcile.
ம்.
அவங்க வந்து புது ப்ரோக்ராம் போட்டுட்டு டெஃபினெட்லி ஒரு மார்ச் இது அக்டோபர் பத்து தேதிக்கு மேல திருப்பி பயணத்தை ஆரம்பித்து விடுவார்கள் என்று தான் நான் கேள்விப்படுகிறேன். ஆக மொத்தம் டெல்லி உன்னிப்பாக கவனிக்கிறது. Congress பாஜக இருவருமே Vijay யினுடைய அடுத்த நகர்வுகளை பற்றி, அதற்கும் மேலாக திமுக Vijay யினுடைய பாஜக உறவு தடால வந்துச்சு பாருங்க, ஒரு கரூர் ஃபெசிலிட்டேட்டட் that.
ம்.
அதனால திமுக வயத்துல அப்படியே குழப்பமா இருக்குது. பை சான்ஸ் இரு வெள்ளிக்கிழமை சிபிஐ கொடுத்துட்டாங்க வச்சுக்க இந்த கேஸை. இன்னைக்கு செந்தில் பாலாஜியினுடைய பிரஸ் கான்ஃபரன்ஸினுடைய நோக்கம் தமிழக ஊடகங்கள் செய்த மாபெரும் நன்மை, துரோகம்னு சொல்லக்கூடாது, நன்மை பாசிட்டிவா சொல்லலாம். ஒரு மணி நேரம் காமிச்சாங்க பாருங்க அவருடைய பிரஸ் கான்ஃபரன்ஸை. அது எதுக்குன்னா சிபிஐ தடுப்பதற்கு.
ம்.
சிபிஐ வந்துச்சுன்னா செந்தில் பாலாஜி நிச்சயம் ஒரு இது பண்ணிடுவாங்க, அதுக்கு பயப்படுறாரு. அதுதான் காரணம், வேற ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ் நான் பார்த்தேன், செந்தில் பாலாஜிக்கு பாராட்டுதல், நல்லா ஆர்டிகுலேட் பண்ணார், நல்லா எப்படி வந்து அந்த வீடியோ எல்லாம் போட்டு காமிச்சு டைம் போட்டு எல்லாம் நல்ல ஒரு effective politician, better than other D M K leaders.
ம். Sir, இப்ப இந்த கரூர் சம்பவத்துக்கு வந்து நீங்க வந்து யார் முதன்மை காரணமா நினைக்கிறீங்க? நீங்க அரசாங்கமா, இல்ல Vijay அவர்களுடைய கருத்தா, இல்லைன்னா வந்து மக்களே வந்து இது பொறுப்பா? உங்களுடைய கருத்து என்ன சார் இதுல?
என்னுடைய கருத்து என்பதை நான் விசாரணை கமிஷன் நடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய கருத்தை சொல்ல வேண்டும் என்றால் பொதுமக்கள் அப்படி தரக்கூடிய இடம் இன்னும் பெரிதாக இருந்திருக்க வேண்டும்.
Vijay சரியான டயத்திற்கு வந்திருக்க வேண்டும். அரை மணி நேரம் ஓங்கி போடுது, பரவாயில்ல. ஏழரை மணிக்கு வரேன்னு சொன்னா செவன் எயிட் ஓ கிளாக் வந்துருங்க. அது ராத்திரி பத்து மணி நேரம் ஏழு மணி நேரம் நிற்கிறதுலாம் கஷ்டம். மூன்றாவதாக மாபெரும் தவறு என்ன, எந்த இதுவாக இருந்தாலும் சரிங்க, முதலமைச்சர் பதவி ஏற்கும் பொழுது ஆர் என் ரவிக்கு எதிர்க்க சட்டத்தின் மீது சட்ட ஒழுங்கை பாதுகாப்பேன்னு சபதம் எடுத்துக்கிறார். அந்த சபதத்துக்கு எடுத்த விரோதமான செயல்தான் அந்த சின்ன இடத்துல கொடுத்தது. இது buck stops at C M Stalin's place, correct. ஆக மொத்தம் இதுல மூணு தவறுகளை நாம் பார்க்க முடிகிறது. எனினும் விசாரணை கமிஷன் அந்த அந்த அம்மாவுக்கு ஒன்றும் பல்லு கிடையாது, இருந்தாலும் சொல்றேன் நான். ஏற்கனவே Annamalai அடிச்சு விட்டார், நான் அந்த அந்த கமிஷன் மேல நம்பிக்கை இல்லைன்னுட்டு விஜயும் சொல்லிட்டாரு. ஏன்னா அந்த அம்மா பண்ணதெல்லாம் திமுகவுடைய அனுதாபி மாதிரி தான் அந்த அம்மா பிஹேவ் பண்றாங்க. இன்கொயரி பார்த்தாலும் தெரியுது, டெலிவிஷன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா திமுக கார மாதிரியே பேசுறாரு. அந்த சந்துரு, இந்த திமுக இவங்க ரெண்டு பேரும் விட்டு வேற ஆள் கிடையாது. ஒரு ஜஸ்டிஸ் சந்துருன்னு வந்துடுறாரு, எஜுகேஷன் அவரு. இப்ப இந்த மாதிரி லா அண்ட் ஆர்டர்னா அந்த அருணா ஜெகதீசன், மீதி பேர் ரெடியா வச்சிருப்ப ரெடியா வச்சிருப்பாங்க, டப்புன்னு போட்டுருவாங்க. திமுகவும் கொஞ்சம் பயந்தாங்க அன்னைக்கு. இல்லாம ரெண்டு மணிக்கு வந்திருக்க மாட்டார் பாருங்க சிஎம். இது பிரச்சனையாகும். மணிப்பூர் மணிப்பூர் போல மணிப்பூர் போலன்னு கதற சொல்றாங்களே பாஜக ஜெயமானி குழு, உண்மைதான். பிரைம் மினிஸ்டர் போயிட்டு வந்துட்டாங்களே சார் மணிப்பூருக்கு, இன்னும் என்ன வேணுங்க? இப்போ க கள்ளக்குறிச்சிக்கு போக சொல்லுங்க பார்ப்போம், இல்ல வேந்தன் வயலுக்கு போக சொல்லுப்பாங்க. அதுதானே ஆதவ அர்ஜுனாவும் Vijay சொல்றது. ஜனவரி மாசம் டிசம்பர் ஆறாம் தேதி லாஸ்ட் இயர். அப்போ திருமாவளவன் வரேன் வரேன்னு சொல்லிட்டு வராத டிமிக்கு கொடுத்தவர் தானே அவரு, அந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழால. ஸோ இதெல்லாம் ஒரு பழைய காலத்துல பார்த்தீங்கன்னா Tamilnadu is up for major turn, அதுதான் தெரியுதுங்க.